ஸ்டெர்லைட் ஆலை விவகாரத்தில் தனிச்சட்டம் கொண்டு வந்து நிறைவேற்றும் வகையில் சட்டப்பேரவையின் சிறப்பு கூட்டத்தை தமிழக அரசு கூட்ட வேண்டும் என பாமக இளைஞரணி தலைவர் அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தூத்துக்குடி ஸ்டெர்லைட் ஆலையை திறக்க உச்சநீதிமன்றம் அனுமதி அளித்திருப்பது தமிழகத்திற்கு பின்னடைவு என கூறியுள்ளார். இந்த விவகாரத்தில் தேசிய பசுமை தீர்ப்பாயம் முதல் நீதிபதி தருண் அகர்வால் குழு வரை அனைத்தும் ஆலை நிர்வாகத்திற்கு ஆதரவாகவே செயல்பட்டதாக அன்புமணி குற்றம் சாட்டியுள்ளார். ஒரு சார்பான அறிக்கையின் அடிப்படையில்தான் ஸ்டெர்லைட் ஆலையை திறக்க பசுமை தீர்ப்பாயம் அனுமதி அளித்தது என்றும் அதைத்தான் உச்சநீதிமன்றம் தற்போது உறுதி செய்திருக்கிறது என்றும் அவர் கூறியுள்ளார். இது இடைக்கால ஆணைதான் என்றாலும் இந்த முடிவே இறுதி தீர்ப்பாக வருவதற்கு வாய்ப்புள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். ஸ்டெர்லைட் ஆலையை தொடங்க ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று நான்காம் ஆண்டு அனுமதி வழங்கப்பட்ட நாளில் இருந்து இன்று வரை மாசு கட்டுப்பாட்டு வாரியம் விதித்த எந்த நிபந்தனையையும் ஆலை நிர்வாகம் மதிக்கவில்லை என்றும் அவர் சாடியுள்ளார். இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு முதல் ஆலை மூடப்பட்டது வரை ஐந்து ஆண்டுகளில் சுற்றுச்சூழலுக்கும் மனித குலத்திற்கும் பேரழிவை ஏற்படுத்தக்கூடிய ஏராளமான விபத்துக்கள் ஆலையில் நிகழ்ந்துள்ளன. ஆலையிலிருந்து வெளியேறும் நச்சுக்காற்றை சுவாசிப்பதால் ஆயிரக்கணக்கானோர் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டுள்ளனர். உற்பத்தி திறன் அதிகரிப்புக்கு ஏற்ப சுற்றுச்சூழல் பாதுகாப்பு கட்டமைப்பை உருவாக்க ஆலை வளாகத்தில் நூற்று எழுபத்து இரண்டு ஹெக்டேர் நிலம் தேவை. ஆனால் நூற்று இரண்டு ஹெக்டேர் நிலம் மட்டுமே ஆலையிடம் இருந்த நிலையில் போதிய அளவு நிலம் இருப்பதாக கூறி தமிழக அரசை ஸ்டெர்லைட் ஆலை நிர்வாகம் ஏமாற்றியது. சுற்றுச்சூழல் பாதிப்பை தவிர்க்க நாற்பத்தி மூன்று ஹெக்டேருக்கு பசுமை வெளி உருவாக்கப்பட வேண்டும் என்ற விதியையும் ஸ்டெர்லைட் ஆலை மதிக்கவில்லை. நூற்று இருபத்து மூன்று மீட்டர் உயரத்திற்கு புகை போக்கியை அமைப்பதற்கு பதிலாக அறுபது மீட்டர் உயரத்தில் மட்டுமே அமைக்கப்பட்டுள்ளது. ஸ்டெர்லைட் ஆலையால் குடிநீர் மாசுபட்டிருப்பதை மாசுக்கட்டுப்பாட்டு வாரியமும் உறுதி செய்துள்ள நிலையில் ஆலை இயங்க அனுமதிக்கப்படுவதை ஏற்க முடியாது. இத்தகைய பிரச்சினைகளை நடுவண் அரசும் நீதிமன்றங்களும் தொழில் வளர்ச்சி என்ற கோணத்தில்தான் பார்க்கின்றன. தமிழகத்தில் தாமிர ஆலைகளுக்கு அனுமதி இல்லை என கொள்கை முடிவு எடுத்து தனிச்சட்டம் கொண்டு வந்து நிறைவேற்றுவதுதான் இப்பிரச்சினைக்கு ஒரே தீர்வு. எனவே தமிழக சட்டப்பேரவையின் சிறப்பு கூட்டத்தை கூட்டி தனிச்சட்டத்தை நிறைவேற்ற வேண்டுமென அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார்.